Hi guys, welcome back to Mister Voice Over. இன்றைக்கி நான் உங்களுக்காக இந்த சீரீஸோடைய பார்ட் டுவெண்ட்டி நைன் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோயின் வந்து இந்த ஃப்ரெண்டுக்காரனை பார்த்து ஃபீல் பண்ணி அவங்ககிட்ட போய் சாரி கேட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ அவனும் ஹீரோயினை பார்த்து கதறி கதறி அழுதுருந்திருப்பான். ஸோ இதெல்லாம் நம்ம ஹீரோ ஒரு சைட்லேருந்து பார்த்து அவனுக்கு ஏதோ ஞாபகம் வருது. ஸோ அப்படியே சீன் கட் பண்ணால் அடுத்தது நம்ம ஹீரோ அப்படியே அவனுடைய ஹோட்டலுக்கு தான் வரான். ஸோ வரும்போதே தலையில் கை வச்சுட்டே வரான். ஸோ ஆக்சுவலாக என்னன்னா நம்ம ஹீரோவுக்கு எல்லாமே ஞாபகம் வருது, ஆனால் கொஞ்ச நேரத்திலே மறந்து போயிடுது. ஸோ அது என்னதுன்னு மறுபடியும் ஞாபகப்படுத்த ட்ரை பண்ணும்போது பயங்கரமாக தலைவலிக்குது போல. ஸோ இப்போ உட்காந்துட்டு எனக்கு ஏதோ ஞாபகம் வருது, ஆனால் எல்லாமே டக்குன்னு மறந்து போயிடுது. ஸோ ஏதோ தப்பாக இருக்கு அப்படின்னு புரிஞ்சிக்க அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. ஸோ ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்து அவன் அப்படியே லைட்டாக ஃபீல் ஆக, சரி ஓகே சீக்கிரமாக தூங்க போகலாம், நாளைக்கு நிறைய ஒர்க் இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ கட் பண்ண இப்போ அடுத்த நாள் காலையிலே ஆகுது. நம்ம ஹீரோயின் எந்திரிச்சு பார்த்தா அங்கே யாரையுமே காணோம். ஸோ ஃப்ரெண்டுக்காரன் மட்டும் இருக்கிறான், டிப் டாப்பாக ரெடியாக இருக்கிறான். ஸோ எல்லாருமே எங்கே போனாங்க அப்படின்னு கேட்கும்போது எல்லாருமே சாப்பிட வெளியில போயிட்டாங்கன்ற மாதிரி சொல்ல, என்ன வெளியில போயிட்டாங்களா, நம்ம சீக்கிரட்டா இருக்கணும்னு தானே இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் போது அது கரெக்டு தான், இருந்தாலுமே நம்ம அந்த ஏலத்துக்கான ரேட்டை வந்து இனிமேல் ஃபிக்ஸ் பண்ணல, ஸோ அது வரைக்கும் பிரச்சனை இல்லை, வா நம்மளும் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயின் வந்து எனக்கு பசிக்கலையே அப்படின்னு சொல்ல, எனக்கு பசிக்குது வா எனக்கு கம்பெனி கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி ஒரு பெரிய ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறான். ஸோ அங்கே வச்சு சாப்பிடான நம்ம ஹீரோயின் வந்து அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. இந்த ஃப்ரெண்டுக்காரன் தான் இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்காக நிறைய எடுத்து வைக்கிறான். ஸோ அப்படியே சீன் கட் பண்ணால் அடுத்தது ரெண்டு பேரும் ஒரு இடத்துல அப்படி நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம ஹீரோயினுக்கு மனசுக்குள்ள குற்ற உணர்ச்சியாக இருக்குது, அதனால ஓப்பனாக சொல்லிட்டாங்க, இங்கே பாரு, ஸோ நான் உனக்கு வந்து துரோகம் பண்ணுறதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்தேன், அதனால என்னால் நடிக்க முடியல, ஸோ என்னை மன்னிச்சிரேனும் போது ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்கிறேன்னா, அது எனக்கு நல்லாவே தெரியும், ஒரு உண்மை சொல்லட்டுமா, நீ வந்து எனக்கு துரோகம் பண்ணுறியோ துரோகம் பண்ணலையோ, என்னை அடிக்கிறியோ அடிக்கலையோ, ஆனால் என்னுடைய பக்கத்தில் மட்டும் இரு, ஸோ என்னுடைய பக்கத்தில் மட்டும் இருந்தால் என்னுடைய கவலை எல்லாம் மறைஞ்சு போகுது, அதனால தான் நீ என் கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எமோஷனலாக பேசுகிறாங்க. அங்கேருந்து நடந்து போயிட்ட ஹீரோயின் வந்து அப்படியே முழிக்கிறாங்க. ஸோ கட் பண்ண அடுத்த சீனில் நம்ம ஹீரோ ஜிம்மில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே இந்த காமெடி பையன் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி தங்கச்சி பொண்ணு சாப்பாடுலாம் ரெடி பண்ணிட்டாலாம், ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணுங்க அப்படின்னு உடனே பார்த்தீங்கன்னா அங்கே போய் செக் பண்ணுறதுக்காக போகிறான். ஸோ தங்கச்சி பொண்ணு விதவிதமாக சமைச்சு வச்சிருக்கிறான். ஸோ எதுக்குன்னா இன்னொரு ரெண்டு நாளில் இந்த பிட்டிங் நடக்க போகுது இல்லையா, ஸோ அங்கே வர்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைக்கிறதுக்கு நம்ம தங்கச்சி பொண்ணுகிட்ட நம்ம ஹீரோ ஆர்டர் சொல்லியிருந்திருப்பான். ஸோ அந்த தங்கச்சி பொண்ணும் ஹீரோவை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காகவே அவளாவே சமைச்சிருந்திருப்பா. ஸோ அதெல்லாம் டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம ஹீரோ வந்து இதை மாற்றணும் அதை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க தங்கச்சி பொண்ணு வந்து டென்ஷன் ஆகிட்றா, என்னடா அது எல்லாத்தையுமே குறை சொல்லிட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு ஸோ எல்லாருக்கிட்டையும் நான் ஹீரோ கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வெளியில போனதுக்கப்புறம் என்ன சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாரு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை சமைச்சேன் தெரியுமா, எல்லாம் உனக்காக தான், என்னுடைய கையை கூட பாரு, என் வாழ்க்கையில நான் கிச்சன் கூட போனது கிடையாது, இப்போ உனக்காக போய் சமைச்சு என் கையிலெல்லாம் வெட்டுக்காயா இருக்குது பாரு, நீ என்னன்னா எதுவுமே பிடிக்கலன்னு சொல்றேன்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோ வந்து இங்கே பாரு உன்கிட்ட இன்னுமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண எனக்கு டைம் இல்லை, ஒழுங்கா நல்லா சமைச்சிரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டான். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே லிஃப்ட்டில் போயிட்டு இருக்கும்போது நம்ம மேனேஜர் வந்து உண்மைக்குமே சாப்பாடெல்லாம் நல்லா இல்லையா, பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சுன்னும் போது செம டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு, ஸோ அவளை நம்மளுடைய பிஸ்னஸில் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால அவளை நம்ம தான் ட்ரெயின் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஆமா மாமாக்காரருடைய கதை என்னாச்சு அப்படின்னு விசாரிக்க இந்த சைடு மாமாக்காரருக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்கள்லாம் எலெக்ஷனில் நிற்கவே கூடாது, வாபஸ் வாங்கிருங்க, அது நாட்டுக்கே அவமானம் அப்படி இப்படின்னு திட்டிட்டு இருக்கேன். ஸோ இதை வந்து காரில் அரசியல்வாதி அரசியல்வாதியோடைய பொண்ணுன்னு எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவன்கிட்ட எவ்வளோ சொல்றது அவன் கேட்கவே மாட்டானே, அவன் நின்னாலும் தோத்து தான் போக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு மாமாக்காரரை மீட் பண்ண போக அவன் பார்த்தீங்கன்னா ஹாயாக உட்காந்து புக் படிச்சுட்டு இருக்கிறான். ஸோ அரசியல்வாதியும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிற, அங்கே அவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்குது, நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்ற மாதிரி கேட்கும்போது அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இப்போ நிறைய புக் வந்து படிச்சுட்டு இருக்கிறேன். ஸோ அதில் இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் மக்களுடைய ஹார்ட்டை எப்படி வெல்லலான்ற மாதிரி நிறைய போட்டிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பதில் சொல்ல இது வந்து அவருக்கு பிடிக்குமா? ஸோ வந்து என்ன பண்ணுறது இவனெல்லாம் வச்சுக்கின்னு அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு அப்பப்போ நடக்கிறத அந்த மேனேஜர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணும் இல்லையா, ஸோ அது வந்து அவளுடைய வேலை தானே. ஸோ அதை வந்து கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறா. அதே டைமில் இந்த சைடு நம்ம சேர்மனை காமிச்சா அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய பழைய ஃபார்முக்கு வரணுன்றதுக்காக நிறைய எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ டாக்டர் வந்து பண்ண சொல்லியிருப்பாங்க போல. அப்போ நம்ம பிஏ வந்து சார் சாப்பாடு ரெடி ஆகிட்டு இன்னைக்கு ஏதோ சமைச்சிருக்கேன் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ண சொல்ல இவரும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணி பார்க்குறாரு. அந்த அளவுக்கு பிடிக்கல போல. ஸோ அப்போ தான் மனசார என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி நான் இந்த டைமில் என்னுடைய ஒய்ஃபோடைய சமையலை தான் மிஸ் பண்ணுறேன், அவள் அந்த மாதிரி அரகண்டாக இருந்தாலும் சமைக்கிறதுல அவளை மிஞ்சிக்க ஆளே கிடையாது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி அந்த ஒய்ஃப் வந்துட்டாங்க. உடனே டக்குன்னு பிளேட்டை மாற்றணுன்றதுக்காக என்ன டேஸ்ட்டாக சமைச்சிருக்கப்பா பிஏ, இந்தா நிற்கிறா பாரு, இவளை விட அருமையாக சமைச்சிருக்கிற அப்படி இப்படின்ற மாதிரி மாற்றி சொல்ல அவரும் பார்த்தீங்கன்னா thank you sir thank you சார்ன்ற மாதிரி பில்டப் விட ஸோ உடனே வரும் சரி நம்ம ஃப்ரெண்டுக்காரனுக்கு வயசாகிட்டே போகுது, சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைக்கணும், பொண்ணு பார்த்துட்டு சரியா அப்படின்ற மாதிரி அசிஸ்டன்ட் கிட்ட சொல்ல இதெல்லாம் பார்த்து இந்த ஒய்ஃப் வந்து என்ன நீங்கள் ஓவராக போயிட்டுருக்கீங்க, உங்களுக்கு நம்மளுடைய பையன் மேலே அக்கறையே இருக்காதா, இதுக்கெல்லாம் காரணம் அந்த கள்ளக்காதலி தானே, உங்களுக்கு என்னை விட அவ்வளோ தானே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னும் போது உடனே இவரும் பார்த்தீங்கன்னா உன்னுடைய பையன் பொறுப்பு இல்லாமல் இருக்கிறான், அவன் என்றைக்குமே தகுதியானவனா மாற மாட்டான் அப்படி இப்படின்னு திட்டிட்டு இருக்க இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சைடில் நின்று வில்லனும் கேட்டுகிட்டே இருக்கிறான். ஸோ அவனுக்கும் ரொம்பவே சோகமாக இருக்குது. எப்படியாவது நம்ம அந்த கப்பல் கான்ட்ராக்டை மட்டும் எடுத்துட்டோம்னா நம்ம தாண்டா ராஜா அப்படின்னு நினச்சிக்கிறான். ஸோ அதனால இதை பற்றி அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அந்த அசிஸ்டன்ட் வராரு. வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி கப்பல் கான்ட்ராக்ட் வந்து யார் விடுறாங்கன்றதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், அது வந்து அவருடைய பேர் வந்து கேவா, ரொம்பவே சீக்ரெட்டான ஆள், அவர் வேற எங்கேயும் தங்கிட்டு இல்லை, உங்களுடைய ஹோட்டலான அந்த டோடோ ஹோட்டலில் தான் தங்கி இருக்கிறாங்க அப்படின்னதும் வில்லனுக்கு தூக்கி வாரி போடுது. என்னது எங்களுடைய ஹோட்டலில் தங்கி இருக்கிறாரா, தங்கச்சி பொண்ணு இதெல்லாம் என்கிட்ட சொல்ல மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்கம்மா நான் அவரை போய் மீட் பண்ணுறேன் அப்படின்னு அடுத்ததே பார்த்தீங்கன்னா மீட் பண்ண போகிறான். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பாடி கார்டு இருப்பாங்க இல்லையா, ஸோ சாதாரணமாக எடை போட்டு வந்துட்டான். ஆனால் எல்லாருமே சுற்றி அழைச்சிட்டாங்க. என்னப்பா எல்லாரும் இப்படி பார்க்குறீங்க, நான் பிஸ்னஸ்க்காக தான் வந்திருக்கிறேன், ஸோ என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது உள்ளே இருந்து நம்ம மேனேஜர் வராரு. ஸோ மேனேஜரை பார்த்ததுமே சாக்காகிறான். ஏன்னா இவன் தானே வேலையை விட்டுலாம் தூக்கியிருப்பான் மேனேஜரை. ஸோ மேனேஜரும் அந்த கெத்தில் வந்து நின்னதும் இவன் வந்து ஒரு செகண்ட்ல அப்படியே ஆடியே போய்ட்றான். யோ நீங்கள் இங்கே என்னையா பண்ணிட்டு இருக்கிறீரு அப்படின்ற மாதிரி சாக்காக மேனேஜர் சும்மா விடுவாரா? அவருக்கு இருந்த கோவத்தெல்லாம் இந்த வில்லனை தனியாக கூப்பிட்டு வச்சு, இங்கே பாரு, நீ என்ன பண்ணாலுமே என்னை தாண்டி அவர் கூட பிஸ்னஸ் பண்ண நான் விட மாட்டேன், என்னை நீ என்னென்னலாம் பண்ண இதுக்கெல்லாம் சேர்த்து நான் உன்னை பண்ணாமல் விட மாட்டேன்னு நினைக்கிறியா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக திட்டிட்டு அங்கேருந்து போயிட இந்த வில்லனுக்கு வந்து பயங்கர கோவம் வருது. என்ன வேணாலும் பேசிக்கோங்கடா, எனக்காக ஹீரோயின் இருக்கா, அவளை வச்சு தாண்டா உங்களெல்லாம் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க இந்த சைடு ஹீரோயினை காட்டுறாங்க. அவள் வந்து அந்த ஃப்ரெண்டுக்காரன் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறா இல்லையா, ஸோ அந்த பிட்டிங் விஷயமா அந்த டைம்ல எல்லாத்துக்கும் சாப்பாடு வருது. ஸோ இவளுடைய சாப்பாட்டை மட்டும் வச்சுட்டு ஒருத்தன் அப்படியே குறுகுறுன்னு பார்த்துட்டு போகிறான். அதனால ஹீரோயினும் அதில் ஏதாவது இருக்கான்னு தேடி பார்த்தா அதில் ஒரு டேப்லெட் மாதிரி இருக்குது. உடனே அதை எடுத்துட்டு அப்படியே பாத்ரூம் வந்துட்டா. உள்ள வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள ஒரு பேப்பர் இருக்குது. அந்த வில்லன் பயபுள்ள தான் எழுதியிருக்கிறான், இந்த மாதிரி உனக்கு பிட்டிங் அமௌண்ட் பற்றி தெரிஞ்சதுன்னா இந்த ரூம் சர்வீஸ் பையன்கிட்ட கொடுத்து விடு, ஸோ அது மூலமாக நம்ம கம்யூனிகேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்க. ஸோ நம்ம ஹீரோயினுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஓகே ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு முழிச்சிட்டு இருக்க இந்த சைடு இந்த மாமாக்காரருடைய வீட்டை காமிச்சா நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு வந்து இந்த கொரிய மேப்பை காமிச்சு டீச் பண்ணிட்டு இருக்கிறான். நம்ம எந்த இடத்துல பிரச்சாரம் பண்ணலாம், எந்த இடத்துல நமக்கு அகேன்ஸ்டாக நிறைய பேர் இருக்காங்க அப்படி இப்படின்னு அரசியலை பற்றி நிறைய பேசிட்டு இருக்க. ஆனால் அந்த மாமாக்காரர் வந்து என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஒரு டிஃப்ரெண்டான பிளான் இருக்குது, ஸோ என்னை எதிர்க்கிறது எந்த இடத்துல அதிகமாக அந்த இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மக்கள்லாம் இருப்பாங்கல்ல, சாதாரண மக்கள், அவங்க கிட்ட போயிட்டு நானும் மக்கள்ல ஒருத்தன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் காத்துட்டு இருக்கிறேன், ஸோ கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நான் இருப்பேன் அப்படி இப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கேன். ஆனால் இதை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அதே டைம்ல சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை நடக்க ஆரம்பிக்குது. என்னன்னா கொடுத்த கடனை திருப்பி கொடுக்கலான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஒருத்தவங்க வீட்டை வந்து காலி பண்ண வச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்த மாமாக்காரர் வந்து கொந்தளிச்சிட்டாரு. என் கண்ணு முன்னாடி அநியாயம் நடக்குதா, அதை எப்படி விடுவேன், நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ரவுடி கிட்ட போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த ரவுடி என்ன சொல்றேன்னா, இங்க பாருங்க, இவங்க கடன் வாங்கி இருக்கிறாங்க, ஸோ நாங்கள் வந்து கடனை திருப்பி கேட்கறது ஒரு குற்றமா, ஸோ இதில் தலையிடாதீங்க அப்படின்னும் போது, ஆனால் நம்ம மாமாக்காரருக்கு எங்கேருந்து வந்துச்சு இவ்வளோ தைரியம்னு தெரியல. அந்த ரவுடியை பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் மக்கள்கிட்டே எப்படி பேசுவேன், மக்கள் தாண்டா நமக்கு உயிர் மூச்சு அப்படி இப்படின்ற மாதிரி இவர் பீலா விட்டு பேசிட்டு இருக்க. ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ரவுடியும், யோ யார் யா நீ நடுவில் குறுக்க வந்துட்டு இந்த மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்க, நாங்கள் வந்து லாவை பேஸ் பண்ணி தான் போகிறோம், ஸோ இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்ல, சட்டமாவது மண்ணாங்கட்டியாவது, நான் படிக்காத சட்டமா, மக்களுக்கு பயன்படாத சட்டம் எதற்கு அப்படி இப்படின்ற மாதிரி இவர் அப்படியே வள்ளுவன் மாதிரி பேசிட்டு இருக்க டக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ போலீஸும் வந்து நம்ம மாமாக்காரர் மேலே தானே இப்போ தப்பு இருக்குது, அதனால அவரை வந்து அரெஸ்ட் பண்ணிட. ஸோ இதெல்லாம் பார்த்த மக்கள் வந்து நமக்காக ஒருத்தன் இப்படிலாம் போராடுறானே அப்படின்னு சொல்லிட்டு மாமாக்காரருடைய பேரை சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம அசிஸ்டன்ட் பண்ணும் மேனேஜரும் பார்த்துட்டு இருக்காங்க காரில் உட்காந்து. இவர் புது விதமாக ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுறாரு, ஸோ இதை நடக்க விடக்கூடாது அப்படின்னு பேசிட்டு இருக்க. இப்போ ஜெயிலுக்குள்ளே காமிச்சா ஜெயிலுக்குள்ள அந்த மாமாக்காரர் சிரிச்சபடியே உட்காந்துட்டு இருக்கிறாரு. நம்ம பிளான் வந்து ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகுதுன்ற மாதிரி கட் பண்ணால் இப்போ அடுத்தது நம்ம தங்கச்சி பொண்ணை காமிக்கிறாங்க. அவன் வந்து விதவிதமாக டிஷ் வந்து மறுபடியும் சமைச்சு கொண்டு வந்திருக்கிறா. நம்ம ஹீரோ வந்து அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்க அவளுடைய மூஞ்சிலேயும் ஒரு காயம் இருக்குது. என்ன காயம் இது அப்படின்னு கேட்கும்போது அவன் என்ன சொல்றான்னா, இங்கே பாரு, கிச்சனில் நான் ஒர்க் பண்ணும்போது அதில் என்னெல்லாம் அப்படியே தெரிச்சுது தெரியுமா, அது என்னுடைய மூஞ்சிலெல்லாம் பட்டுருச்சு, கொஞ்சம் விட்டா நான் செத்து போயிருப்பேன் அப்படின்னதும், என்ன செத்து போயிருப்பியா, என்ன பட்டதுக்கா அப்படின்னு நம்ம ஹீரோவும் அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு, ஆ பரவாயில்ல இன்னைக்கு சூப்பராக இருக்குதுன்ற மாதிரி சொல்லிட்ட. உடனே அவளும் அப்படியா, அப்படின்னா எனக்காக இன்னைக்கு என் கூட நீ சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணணும் சரியா அப்படின்னு பேசிட்டு இருக்க நம்ம ஹீரோவும் சரி ஓகே பண்ணலாமே அப்படின்னு சொல்ல வரும்போது அந்த அசிஸ்டன்ட் ஓடி வரான். இந்த மாதிரி உங்க அண்ணன் உங்களை பார்க்க வராராம், இந்த ஹோட்டலுக்கு வந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னதும் உடனே நம்ம ஹீரோ சரி நம்ம அப்புறம் மீட் பண்ணலாம், என்னை பத்தி வெளியே எங்கேயும் சொல்லக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட இந்த தங்கச்சி பொண்ணுக்கு வருது பாருங்க கோவம். நானே கஷ்டப்பட்டு ஹீரோ எப்படியோ கரெக்ட் பண்ணா இந்த வில்ல பைபிள் வந்து கெடுத்து விட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவன்கிட்ட போயிட்டு ஏன்டா என்ன பார்க்க வந்த அப்படின்னு கேட்கும்போது, என்னம்மா தங்கச்சி நீ இப்படி சொல்ற, நான் உன்னுடைய அண்ணன் இல்லை, உன்னை அடிக்கடி பார்க்க வரணும்னு எனக்கு தோணும்ல அப்படி நைஸ் ஐஸ் வச்சு அந்த கே யாரு, அவர் இந்த ஹோட்டலில் தான் தங்கியிருக்காராமே, ஸோ அவரை நீ பார்த்துருக்கியா அப்படி இப்படின்னு கேட்க, ஸோ தங்கச்சி பொண்ணும் உஷாரா என்ன சொல்றேன்னா, ஆ பார்த்துருக்கேனே அப்படின்னு சொல்ல, அப்படியா அப்படின்னா அவரை பற்றி எல்லாத்தையுமே சொல்ல உனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே அப்படின்னு இவன் கேட்க, அதுவா அவர் வந்து இந்த ஹைட் இருப்பாரு, ஒரு அறுபது வயசு இருக்கும் அவருக்கு அப்படி இப்படின்னு நிறைய போய் சொல்லிட்டு அங்கேருந்து ஓடி போயிட்டான். ஸோ அந்த வில்லன் பயப்புள்ளையும் ஓ அப்படியா அப்படின்னு அவருக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்றதை நம்ம அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்க இந்த சைடு நம்ம பாடி கார்டை தான் காமிக்கிறாங்க. அவனை பார்த்தீங்கன்னா நம்ம மாமாக்காரரை கூட்டிட்டு போறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்கிறாரு. அதாவது மாமாக்காரருக்கு பெயில் கிடைச்சிருக்கும் போல, அதனால அவர் சந்தோஷமா வீட்டுக்கு வராரு. ஏன்னா இப்போ கொஞ்சம் பேருடைய மனதை வென்றிருப்பார் இல்லையா. இருந்தாலும் வீட்டுக்கு வந்ததுமே இந்த அஃபர் பொண்ணு என்ன சொல்றான்னா, ஏன் நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணீங்க, உங்களை வெளியில எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு, நிறைய காசு செலவாயிடுச்சு அப்படின்னதும், இங்க பாருமா இதான் புது பிளான், நம்ம நிறைய காசு செலவு பண்ணணுமே, இன்னும் எல்லாத்துக்கும் ரெடியா இரு சரியா அப்படின்ற மாதிரி சொல்லிட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்ன நீங்க இப்படி பேசுறீங்க, என்ன பண்ண போறீங்கன்னும் போது, இங்க பாரு இப்போதான் என்னுடைய ஆட்டமே ஆரம்பிக்க போகுது, நாளைக்கும் இதே மாதிரி ஒன்று பண்ண போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு இடத்துக்கு போறாரு. அந்த இடத்துல மக்களுக்காக இன்னும் நிறைய பேர்கிட்ட அடி வாங்குறாரு. அடி வாங்கி மறுபடியும் ஜெயிலுக்குள்ள வந்துட ஸோ மக்கள் எல்லாருமே இப்போ நிறைய பேர் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிளான் வந்து இன்னுமே நல்லா செயல்படுது போல. ஸோ கட் பண்ணா இந்த சைடு நம்ம அரசியல்வாதியை காமிக்கிறாங்க. அவருக்கும் இந்த பிளான் வந்து தெரிஞ்சு போச்சு, அவன் வேணுக்குனே தான் இந்த மாதிரி பண்றான், ஆனா பரவாயில்ல மக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் அவனாவே சம்பாதிச்சிருக்கிறானே, ஸோ கண்டிப்பா இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஒர்க் ஆகும், அதனால எனக்கு முடிக்கப்படாத ஒரு கணக்கு இருக்குது, நீ என்ன பண்ற தெரியுமா, ஒரு ஆளை வந்து செட் பண்ணு, அவனை பயங்கரமா அந்த மாமாக்காரனை அடிச்சிட சொல்லிடு, அப்படி அடிச்சு அவனை ஹாஸ்பிட்டலில் ஆட் பண்ணா இன்னுமே சிம்பத்தி கிரியேட் ஆகும், அவன் ஜெயிக்க நிறைய வாய்ப்பு வந்துடும், ஆனா இது மாமாக்காரருக்கு தெரியக்கூடாதுடா தம்பி அப்படின்ற மாதிரி அந்த கண்ணாடிக்காரன் கிட்ட சொல்லி அனுப்பிட இந்த சைடு நம்ம வில்லன் பயபுலையை தான் காமிக்கிறாங்க. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னா, ஒரு கம்பெனிக்காரர்கிட்ட டீல் போட்டிருப்பான். இந்த மாதிரி நான் ஃப்ரெண்டுக்காரன் என்ன ரேட்டுக்கு பிட் பண்ண போறானோ அதே ரேட்டை வந்து உங்களுக்கு சொல்றேன், அதுக்காக தான் நான் ஹீரோயினா அந்த ஃப்ரெண்டுக்காரன்கிட்ட அனுப்பி வச்சிருக்கிறேன், ஸோ அதனால நம்ம அந்த கப்பல் கான்ட்ராக்டை எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்க அதே மாதிரி இந்த சைடு நம்ம ஹீரோயினுக்கும் மறுபடியும் வில்லன் கிட்ட இருந்து அந்த நோட்டீஸ் வந்திருக்கும். ஸோ இதை பார்த்த ஹீரோயினுக்கு இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த அமௌண்ட்டை பத்தி சொன்னா ஃப்ரெண்டுக்காரனுக்கு துரோகம் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்க அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ காமிச்சா அந்த பிட்டிங் நடக்க போற இடத்த வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ நம்ம தங்கச்சி பொண்ணு தான் சொல்றேன், இந்த மாதிரி இந்த டேபிள்ல நான் நிறைய சர்வ் பண்ணுவேன், மியூசிக்கல் இது வந்து அரேஞ்ச் பண்ணுவேன், நல்லா சூப்பராக பண்ணிடலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்க நம்ம ஹீரோவும் அவளை பாராட்டுற விதமா நீ ரொம்பவே பெஸ்ட்டாக மாறிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட இவளுக்கு இப்பதான் புரியுது என்னது பெஸ்ட்டுன்னு ஹீரோ அவனுடைய வாயாலே என்ன சொல்லிட்டானா, ஐயோ ஹீரோ எங்க இருக்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்காவது ட்ரிங்க்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பின்னாடி ஓட ஆரம்பிக்கிறா. ஸோ கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவ ஒரு கட்டத்தில் முடிவு பண்ணிட்டா போல. அதனால அவ ரகசியமா வச்சிருக்கிற ஒரு ஃபோன் எடுத்து வில்லன் பையபுள்ளிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி அந்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன அமௌண்ட்டுக்கு வந்து பிட் பண்ண போறான்னா ஆறு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபது ரூபா அப்படின்ற மாதிரியான ஒரு ரேட்டை சொல்ல, ஸோ அதை இந்த வில்லன் பையபுள்ளைய நோட் பண்ணி வச்சுட்டு ரொம்பவே சந்தோஷமா இந்த அமௌண்ட்டை இவன் ஒரு கம்பெனி கூட சேர்ந்திருப்பான் இல்லையா அவர்கிட்ட சொல்ல, அவர் இதை பார்த்துட்டு என்னப்பா இது இவ்வளோ கம்மியாக இருந்தால் இது நமக்கு கட்டுப்படி ஆகாதே அப்படின்னும் போது, சார் கவலைப்படாதீங்க, நமக்கு எப்படியும் லாபம் தான் வரும், அவன் பிட் பண்ணி இருக்கிறதுல இருந்து ஒரு இருபது ரூபா மட்டும் கம்மியாக சொல்லுங்க அப்படின்னாலே நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படி இப்படின்ற மாதிரி இவன் பில்டப்பாக பேசிட்டு இருக்க இந்த சீன் நம்ம ஹீரோயினுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் அப்படியே சீனும் கட்டாக அடுத்தது நம்ம அரசியல்வாதியை காட்டுறாங்க. அவர் என்ன பண்றாருன்னா அந்த கண்ணாடிக்காரர்கிட்ட ஒரு வேலை கொடுத்துருப்பார் இல்லையா, ஒரு ரவுடியை ரெடி பண்ணு மாமாக்காரரை அட்டாக் பண்ணுன்ற மாதிரி. அதனால ஒரு ரவுடியை வந்து மீட் பண்ணி இந்த மாதிரி நீ மாமாக்காரரை அட்டாக் பண்ணணும் அப்படின்னு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் சொல்றாங்க. அது போக இந்த சைடு மாமாக்காரரை காமிச்சா அவர்கிட்ட நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு வந்து நிறைய ஐஸ் வச்சுட்டு இருக்கிறா. அவருக்கு ஒரு டையையும் கிஃப்டாக கொடுத்து இந்த மாதிரி நீங்க போற இடத்துக்கு இதை இப்போ போட்டுட்டு போங்க, ஸோ உங்களுக்கு ரொம்பவே லக் இருக்கும் அப்படி இப்படின்னு அவளே பார்த்தீங்கன்னா நைஸாக கட்டி விட இந்த டைம் பார்த்து கரெக்டாக ஆஃபர் லேடி உள்ள வந்துடுறாங்க. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னதும் டக்குன்னு மாமாக்காரர் வந்து பேசி சமாளிக்கிறாரு. ஸோ நீ எதுக்கு இங்கே வந்தன்ற மாதிரி கேட்கும்போது, அதுவா உங்களை வந்து இப்போ கொஞ்சம் மக்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது இல்லை, அதனால நானும் உங்க கூட பிரச்சாரம் பண்ண வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பார்த்தீங்கன்னா கூட பிரச்சாரம் பண்ற இடத்துக்கு போறா. அதே டைம்ல அந்த அரசியல்வாதி செட் பண்ண ரவுடியும் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பு எடுத்து கரெக்டாக மாமாக்காரரை அடிக்கணுன்ற மாதிரி வெளியில வரான். ஸோ இவனுக்கு என்ன ஆர்டர் கொடுத்துருப்பாங்கன்னா மாமாக்காரரை அடிக்கணும், ரொம்பவும் அடிச்சிடக்கூடாது கொஞ்சமும் அடிச்சிடக்கூடாது, அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற மாதிரி அடிச்சாதான் இன்னுமே மக்களுடைய செல்வாக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருப்பாங்க. ஸோ அவனும் பார்த்தீங்கன்னா அந்த நோக்கத்தில் அப்படியே மாமாக்காரரை அடிக்க வரான். ஸோ கரெக்டாக கை வாங்கவும் இந்த பாடி கார்டு பார்த்துட்டு மாமாக்காரரை நகர்த்திட ஸோ அந்த கம்பு வந்து இந்த அஃபர் பொண்ணு மேலேயே பட்டுருது. அவ்வளோதான், அவர் ரத்தம் வெள்ளத்தில் கீழே விழுந்துடுறா. ஸோ வேகமாக அவளை ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த விஷயம் அரசியல்வாதிக்கு தெரிஞ்சு பயங்கரமாக கொந்தளிச்சு போறாரு. தன் வினை தன்னை சுடுனா இதுதானா அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே புலம்பிட ஸோ கட் பண்ணா அந்த சைடு பிட்டிங் நடக்க போற இடத்த காட்டுறாங்க. ஸோ நிறைய கம்பெனி வந்து பிட்டிங்கை வந்து அட்டன் பண்றதுக்காக வந்திருக்கிறாங்க. அப்போ நம்ம மேனேஜர் பார்த்தீங்கன்னா எல்லாரும் முன்னாடியும் பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி இந்த கப்பல் ப்ராஜெக்ட்டுக்கு நீங்க என்ன ரேட்டுக்கு வந்து தயார் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த ஃபைலை வந்து இந்த பாக்ஸ்குள்ள போடுங்க, எங்களுடைய சேர்மன் வந்து இதை அனலைஸ் பண்ணிட்டு யார் வின்னர்ன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்க இங்க இந்த வில்லனும் வந்திருப்பான். அவன் நம்ம ஃப்ரெண்டுக்காரனை பார்த்து நீ தோக்க போறடா தோக்க போற அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சுட்டே இருக்க. ஸோ கடைசியில் எல்லாருமே அவங்க ரெடி பண்ணி வச்சிருந்த ஃபைலை எடுத்துட்டு வந்து அந்த பாக்ஸில் போட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ வந்து சிசிடிவி வழியாக பார்த்துட்டே தான் இருக்கிறான். ஸோ அவனுக்கு ஹீரோயினை பார்த்ததுமே ஏதோ ஃபீல் ஆகுது போல அப்படியே பார்த்துட்டு இருக்க இந்த சைட் மேனேஜரும் சரி ஓகே உங்கள் ஃபைல்ஸ் எல்லாம் நான் சேர்மன் கிட்ட எடுத்துட்டு போகிறேன், ஸோ அவர் என்ன செலக்ட் பண்ணுறாரோ அவங்க தான் வின்னர், ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிடுறாரு. இந்த டைமில் வில்லன் வாய் வச்சுட்டு சும்மா இல்லாமல் நீ என்ன அமௌண்ட்டுக்கு பிட் பண்ணன்றது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த அமௌண்ட்டை வந்து கரெக்டாக சொல்கிறான். ஸோ ஃப்ரெண்டுக்காரனும் இதை பார்த்து ஷாக்காகிறான். ஹீரோயின் தான் எனக்கு சொன்னான், ஸோ ஹீரோயின் என்னுடைய பக்கம் சரியா அப்படின்னு இவன் லூசு தலமாக சொல்லிட்டு இருக்கும்போது இந்த சைடு நம்ம ஹீரோ தான் காட்டுறாங்க. அவனுக்கு ரெண்டு ஃபைல் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரே ஒரு ஃபைலில் மட்டும் இருபது ரூபா கம்மியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இதை வந்து செலக்ட் பண்ணுறான். ஸோ செலக்ட் பண்ணிட்டு இது எல்லாரும் முன்னாடி அனௌன்ஸ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்ல ஸோ அந்த மேனேஜரும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் முன்னாடி வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி இந்த பிட்டிங்கில் வந்து ஜெயிச்சது இருபது ரூபாய் வித்தியாசத்தில் டோடோ கம்பெனி அப்படின்னு சொல்ல அவ்வளோதான் வில்லனுக்கு தூக்கி வாரி போட்டுருது. இப்போ தான் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா நம்ம ஹீரோயின் ஆல்ரெடி ஒரு நாற்பது ரூபா அதிகமாக சொல்லியிருந்திருப்பாங்க, அதுல இருந்து ஒரு இருபது ரூபா மட்டும் தானே கம்மியாக போட்டிருந்திருப்பான். அதனால இருபது ரூபால அவன் வந்து தோத்து போயிடுறான். அவ்வளோதான் அவன் அப்படியே மிரண்டு போக ஹீரோயினே கோவத்திலே பார்க்குறான். உன்னை மாதிரி ஒரு துரோகியை நான் பார்த்ததே கிடையாது, எனக்கு ரெண்டு வாட்டி நீ துரோகம் பண்ணிட்ட அப்படின்னும் போது ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, துரோகமா நானா நானா பண்றேன், நீ தானே உன்னுடைய கம்பெனிக்கு பண்ண நினைச்ச அப்படின்னு ஹீரோயின் மாசா டைலாக் விட அந்த வில்லனும் இரு நான் உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். அதே டைம்ல நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் ஹீரோயினும் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம ஹீரோவும் சிசிடிவிலாம் பார்த்துட்டே தான் இருக்கிறான். அது போக ஹீரோயினை பார்த்துட்டு ஒரு செகண்ட் இருங்க அப்படியே ஜூம் பண்ணுங்க அப்படின்னும் போது அப்படியே ஜூம் பண்றாங்க. பார்த்தா ஹீரோயின் கழுத்துல இருக்கிற டாலரை பார்த்துட்டான். ஸோ இந்த டாலரை நான் எங்கேயோ பார்த்துருக்கிறேனே அப்படின்னு அதை யோசித்து பார்க்க ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது இங்க நம்ம ஃப்ரெண்டுக்காரன் ஹீரோயினையும் இந்த மேனேஜர் வந்து லிஃப்ட்ல எங்கேயோ கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி உங்களால என்னுடைய பாஸ் எல்லாம் மீட் பண்ண முடியாது, ஏன்னா அவருக்கு அட்டென்ஷன்னா பிடிக்காது அப்படின்னு சொல்ல அப்பதான் நம்ம ஹீரோயினுக்கு ஒன்று ஞாபகம் வரும். என்னன்னா அந்த மேனேஜர்கிட்ட அந்த போட்டோஸ் யாரு கொடுத்துருப்பாங்கன்ற மாதிரி முன்னாடி கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருந்திருப்பாருன்னா, இந்த மாதிரி அந்த போட்டோ கொடுத்தவருக்கு அட்டென்ஷன்னா பிடிக்காது, அதனால தான் அவன் முன்னாடி வரமாட்டுக்காரு அப்படின்னு சொன்னதும் ஒருவேளை இந்த பாஸ் தான் அந்த போட்டோஸை நமக்கு கொடுத்துருப்பாரா அப்படின்னா அவருக்கு ஹீரோ பத்தி நிறைய தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு யோசனையாவே இதை யோசித்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா அதை யோசித்து யோசித்து அப்படியே தலைவலியா வந்துருது. அந்த டைம்ல யாரோ கதவை திறக்கிற மாதிரி வர இவன் அப்படியே அதை யார் எதுன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கிற மாதிரி காமிச்சு இந்த பார்ட் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ அடுத்த பார்ட்டை வந்து நம்ம நாளைக்கு பார்த்துடலாம். ஸோ அதில் தான் நம்ம ஹீரோவுக்கு வந்து ஹீரோயினை பற்றி தெரிய வந்துருச்சா, அந்த மாமாக்காரருடைய ஸ்ட்ராட்டஜி என்ன, இந்த ஃப்ரெண்டுக்காரன் வேற ஹீரோயின் கிட்ட க்ளோஸ் ஆகிட்டே இருக்கிறான். ஸோ என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம அடுத்த பார்ட்டில் பார்த்துடலாம். ஸோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.